Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சத்யராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Varun IPS அவர்கள் அண்டு நாம் தமிழர் விசிஎஸ் அப்படின்ற விஷயம் வந்து போயிட்டே இருந்தது. சமீபத்தில் அது தொடர்பான லெட்டர் கொடுத்தாங்க. அது வந்து நீ சேவியர் ஃபிலிக்ஸை நீக்கினது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் போயிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து அவர் வந்து லெட்டர் கொடுக்குறாரு, நான் வந்து ட்விட்டர்லேருந்து ஒதுங்குறேன், தாக்குதல்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தோரு ஐடியை மென்ஷன் பண்ணி இந்த ஐடிக்கள் வந்து தொடர்ந்து அவதூறு பரப்புறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க, இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன். நானும் எங்களுடைய மனைவியும் ஐபிஎஸ்ஸாக இருக்கிறாங்க, அவங்களும் வந்து ஐடி சஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தற்காலிகமாக விலகுறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது பார்க்கும்போது தனி மனிதரை வந்து வந்தேறி அது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தாக்குதல் நடக்கிறத பார்க்க முடியுது. இப்போ அதிகாரத்தின் மேலேயே ஒரு கை வைக்கிறாங்க அப்படின்னும் போது அது எப்படி நம்ம புரிஞ்சு, அந்த தைரியம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு ஒரு விதமான பாசிச சிந்தனை வந்து இப்படி தான் துவங்கும். அதாவது முதல்ல இவங்க தான் எதிரி அப்படின்னு சொல்லி ஒரு போலியான எதிரியை கட்டமைச்சு ஒரு பெரும் கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வெறியூட்டுற வேலையை வந்து செய்வாங்க.
ம்
இது வந்து ஹிட்லர் காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே இப்படி தான் நடக்கும். நீ முதல்ல ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே வரக்கூடிய ஒருத்தன், ஒரு அரசியலை உருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தன், அதாவது பாசிச மனநிலை உள்ள ஒருத்தன் முதல்ல எதிரியை தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவான்.
ம்
இவனால தான் நம்ம இப்படி இருக்கோம், இதெல்லாம் காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை ரெடி பண்ணி அதுக்கு அப்படி இயல்பாகவே பார்த்தீங்கன்னா வெறுப்பு பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு கூட்டம் வரும், அது வரத்தான் செய்யும்.
ம்
நீங்கள் ஒரு அரசு அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது வேற, சாமானிய சிவில் மக்களாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மக்களை எதிரியாக கட்டமைக்கிற போக்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த போக்கை தான் seeman வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு அவர் கையில் எடுத்தார்.
ம்
அது அது வந்து ஒரு பெரிய அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. அப்படின்னா அவர் உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு சங்கி கூட்டத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த சங்கி கூட்டம் இது மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தலைமை பொறுப்பு இல்லாமல் தலைமை வந்து ஒரு பாசிச மனநிலையோடு இருக்கு இல்லையா, இதுதான் காரணம்.
ம்
நீங்கள் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஐபிஎஸ் அதிகாரி வருண் வந்து அவருடைய எக்ஸ் பக்கத்துலேருந்து வெளியே போயிருக்காரு. அவங்க மனைவி வந்து இப்போ தற்காலிகமாக அதை வந்து அவங்களே நிறுத்தி வச்சிருக்காங்க.
ம்
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே அவருடைய ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே அவருடைய எக்ஸ் தளத்தை நிறுத்தி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அவர் அதையும் சொல்றாரு, நான் பயத்திலேயோ அருவருப்புலையோ நான் போகலை.
ம்
உண்மையிலேயே ஒரு அவர் ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரி, ஒரு போலீஸ் ட்ரைனிங் எடுத்தவராக இருந்தாலும், மனைவி ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும், ஆனால் தன் குழந்தைகள் அப்படின்னு வரும்போது தன் குழந்தை மனைவி எல்லாத்தையும் கொச்சைப்படுத்தி அநாகரிகமாக தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு வலி இருக்கும்.
ம்
அந்த வலி, ஏன்னா புகைப்படங்கள் தவறாக சித்தரிக்கப்படும். நம்ம நம்ம இன்னும் அந்த என்னென்ன மாதிரியான புகைப்படங்களை இவங்களை மார்ஃபிங் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரியாது. இவங்க எப்படி வேணாலும் பண்ணக்கூடிய ஆட்கள். இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி இருக்குது, என்ன வேணாலும் பண்ணி போடக்கூடிய மனநிலை கொண்ட ஒரு வக்கரமான மனநிலை கொண்ட இந்த ஐடி கும்பல் வந்து உள்ளே இருக்க தான் சரி. இது ட்ரோல் குரூப் தான். மே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நாம் தமிழர் அப்படிங்கிறதே வந்து சோசியல் மீடியா ட்ரோல் குரூப் தான். அது ஒரு கட்சியை ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு கட்சி கிடையாது.
ம் ம்
குறிப்பாக இந்த விஷயத்தில் பாருங்கள், இந்த விஷயம் குறித்து அவர் வந்து என் மனசு புண்படுது அப்படிங்கிறது தான் அவர் ஒரு ஜாடமாடியாக சொல்லி தான் அவர் வந்து வெளியே போகிறாரு. உடனே seeman ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. இப்போ என்னை பற்றியும் என் பொண்டாட்டியை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் எவ்வளோ பேர் இப்படி பேசுகிறாங்க, அப்பெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசுறாரு.
ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், Varun IPS வந்து அவர் குறித்து ஒரு கட்சி தலைவர் நேரடியாக கொச்சையா பேசினது குறித்து அவர் வந்து ஒரு மான நஷ்ட வழக்கு போடுறார்.
ம் ம்
சட்டப்படி ஒரு கட்சி தலைவர் அவர் அணுகிறார். நீ வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, என்னை பத்தி தப்பா பேசிருக்கீங்க, என்னை ஒரு குறிப்பிட்ட ஜாதியாகவோ ஒரு குறிப்பிட்ட இனமாகவோ என்னை சித்தரிச்சு என்ன ஒரு எதிரியா நீங்க கட்டமைச்சு பேசிருக்கீங்க, இதுக்கு நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும், நஷ்டீடு கொடுக்கணும்னு சொல்லி சட்ட ரீதியாக அணுகி இருக்கிறாரு. யாரு? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி.
ம்
அதுக்குத்தான் இவ்வளவு பெரிய ரியாக்ஷன் நடந்திருக்கு.
ரைட்.
கேட்டா நான் சட்டத்தை மதிக்க போறான். இப்ப என்ன கேட்கிறேன், தமிழ் இனமே வந்து ஒரு மிகப்பெரிய அறம் சார்ந்த இனம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வரலாறு.
ம்
நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு இனம், மொழி, கலாச்சாரம், பண்பாடினுடைய பெருமை என்பது என்னன்னா அறத்தின் வழியில் நிற்கிறது மட்டும்தான் பெருமை. எவ்வுயிரும் தம்முயிர் போல் நினைக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு உள்ளதுதான் தமிழருடைய பண்பாடு. நான் தமிழருடைய பண்பாட்டின் அடையாளமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம ஒரு ஆளை கொண்டு போய் நீங்க வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வந்து நீங்க எனிமையா பிரஸ் மீட்லேயே டிக்ளேர் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் செய்யறது யாரு? எங்களுக்கெல்லாம் இந்தந்த ஜாதியை பார்த்தா அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்தந்த ஜாதிக்கெல்லாம் அவர் விரோதமானவர் அப்படின்னு ஒரு ஜாதிய கலவரத்தை தூண்டுறதுக்காகவே அவர் செய்யறாரு.
ம்
அதாவது இதை கவுண்டர் பண்றதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே Varun IPS சட்டத்தை கையில் எடுக்கிறார்.
ம்
சட்டத்தினூடாக சீமானுக்கும் கட்சியை சார்ந்தவங்களுக்கும் கேட்கிறாரு. அதை இவங்க ட்ரோல் பண்ணி கண்டமேனிக்கு வந்து ஃபேக் ஐடிஸாக வச்சுக்கிட்டு சில பேர் ஒரிஜினல் ஐடி வச்சிருக்கான், பல பேர் ஃபேக் ஐடி வச்சிருக்கான். பல ஃபேக் ஐடியிலிருந்து அவங்களுடைய குடும்பத்தை போட்டோ எடுத்து போட்டு அசிங்க அசிங்கமா திட்டுறது, நீ அவனே இவனே, நீ அந்த மகனே இந்த மகனே, நீ அந்த ஊருக்காரன் இந்த ஊருக்காரன்னு ரொம்ப கொச்சையா அவங்க பேசியிருக்காங்க.
நான் ஒரு பெரிய அதிகாரி, நான் உங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு மிரட்டல, சட்டப்படியாக மூவ் மூவ் பண்றாரு.
ஆ அவர் சட்டப்படி தாங்க மூவ் பண்றாரு. இவங்க தான் சட்டத்துக்கு புறம்பா போறாங்க. நான் என்ன கேட்கிறேன், சட்டப்படி மூவ் பண்ண ஒருத்தரை நீங்க Facebookல கேவலமா பேசுவீங்க. ஆனா ஏன் இப்படி கேவலமா பேசுறீங்கன்னு கேட்டா என்னையும் தான் கேவலமா பேசுறாங்க, உன்னை கேவலமா பேசுவாங்க. உன்னை பத்தி வந்து ரொம்ப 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 கொச்சையாக நீ என்னென்னலாம் பண்ண அப்படின்னு ஒரு நடிகை வீடியோ போட்டு பேசுறாங்க. அவங்க நடிகை மட்டும் கிடையாது, முன்னால் அவரோட வாழ்ந்தவங்க.
ம்
அவங்க வெளியே தெளிவா சொல்றாங்க, அவர் என் கூட வாழ்ந்திருக்காரு, இது இதெல்லாம் இருக்கு அப்படின்னு. நீ அந்த நடிகை பத்தி என்ன பேசுற பிரஸ் மீட்ல? என் பொண்டாட்டி கேட்கிறா, போயும் போய் உனக்கு ஊர்ல பொம்பளையே கிடைக்கலையா, இவதான் கிடைச்சாலா அப்படிங்கிற பேசுறான். அந்த அம்மா சொல்லுச்சோ இல்லையோ, ஆனா இவர் சொன்னார், இவர் பெரும்பாலும் பொய் தான் பேசுவார், சரிங்களா? இவர் தான் எல்லா கதையும் பேசக்கூடிய ஆள. இவ் ஒரு பெண் குறித்து, உங்களோட வாழ்ந்த ஒரு பெண் குறித்து, ஒரு நடிகை குறித்து இவ்வளவு மாண்பே இல்லாம கொச்சையா நீங்க பேசுறீங்களே, உங்களுக்கு கேவலமா இல்ல? ரொம்ப ரொம்ப அசிங்கமா ஒரு பொது வெளியில பேசினார் அவங்க அந்த நடிகையை பத்தி.
ம்
சரி, அதை விடுங்க. இப்படி பெண்கள் என் மேல வழக்கு போட்டதுனால, நடிகை மேல வழக்கு போட்டதில் எனக்கு கிரேஸ் கூடிருச்சு, பல பெண்கள் என்னோட சேஃபி செல்ஃபி எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இவ்வளவு கேவலமாகவும் கொச்சையாகவும் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார்.
ம் ம் ம்
அதாவது ஒரு பொம்பளை புகார் வந்த ஒருத்தனை பார்த்து எல்லாரும் கிரேஸ் ஆவாங்க அப்படிங்கிற அவர் பேச பேச ஆரம்பிக்கிறார். இப்ப இன்னைக்கு வந்து சிவராம மாட்டியிருக்கான்.
ம்
தலைமை இவ்வளவு கேவலமா இருக்கிறனால தான் இவன் மாட்டுறான்.
இவன் இப்படியெல்லாம் அந்த கட்சிக்குள்ள டிஸ்ட்ரிக்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு தெரியாதா என்ன?
ரைட். ஏற்கனவே தற்கொலை பண்ணிக்கணும்னு த லெட்டர் எழுதியிருக்காருன்னு வேற சொல்றாரு அவரு.
தற்கொலை பண்ணிக்கிறோன்னு லெட்டர் இவருக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்கிறான்.
ம் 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 ம்
ஏன் தற்கொலை பண்ணிக்கிறான், எதுக்கு தற்கொலை பண்ணிக்கிறான் இவர் என்கொயரியை பண்ணலையா? போன மாசமே அவன் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மருத்துவ அறிக்கை கொடுத்துருக்காங்க. இவன் வந்து எலி மருந்து சாப்பிட்ருக்கான், ஃபேண்டாவோட கலக்கி சாப்பிட்ருக்கான், அதுக்கப்புறம் மது அருந்திருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான்.
எலி மருந்து சாப்பிட்டது.
வந்து கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் வந்து சீரியஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான். அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரியான சில்மிசல் வேலைகள் ஈடுபடுறான். நான் என்ன கேட்குறேன், இவனை மாதிரியான பாலியல் குற்றவாளிகள் இந்த கட்சிக்குள்ள இருக்கிறதுக்கான காரணமே என்னன்னா தலைமையினுடைய பொறுப்பற்ற தன்மை தான்.
ம்
இப்போ உங்க நீங்க பொறுப்பற்ற தன்மையோடய நடந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா சட்டத்தினூடாக டீல் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரியை நீங்க கொச்சப்படுத்தி பேசுவீங்க. கேட்டா அவர் தான் முதல்ல ஆரம்பிச்சு வச்சாரு, அவர் தான் இதை பண்ணாரு அதை பண்ணாரு. இந்த பிரச்சனையினுடைய ஒட்டுமொத்த சாரம் எங்க இருந்து வருது அப்படின்னா, துரைமுருகன் ஒரு வழக்குல மாற்றாரு.
ம்
தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் குறித்து ரொம்ப ரொம்ப கொச்சையான ஒரு பாடலை அவர் பொது வெளியில பாடுறாரு. பாடும்போது என்ன நடக்குது, அவர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது எல்லா போனு கீனு எல்லாம் சீஸ் பண்றதுங்கிறது நார்மலான விஷயம் தான். போலீஸ்ட்ட கொடுக்கணும், சீஸ் பண்றது கூட சொல்லுவோம். அப்படி போனெல்லாம் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு சில நாட்கள் பிரிச்சு சில ஆடியோக்கள் வெளியே வருது. அப்படி ஆடியோக்கள் வெளியே வரும்போது துரைமுருகன் சீமானோட பேசுற ஆடியோக்கள் நிறைய வெளியே வருது. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, இதை எல்லாத்தையும் varun ips தான் எடுத்து வெளியே விட்டாரு.
ம்
இப்போ நாம என்ன கேட்குறோம், அப்படி ஒரு விஷயம் நடந்தா நீ வழக்கு போடுங்க, சட்டம் நீங்க சட்டம் எல்லாத்துக்கும் சமம் தான்.
ம் ம்
நீங்க வழக்கு போட்டு இந்த நாள்ல இப்படி நடந்திருக்கு, என்னோட போனை வாங்கினாங்க, இப்படி ஆடியோஸ் வெளியே வந்திருக்கு, இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்க போறாங்க அப்படிங்கறத முதல்ல நீங்க சட்டத்தினோட அணுக வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு நீங்க வந்து சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு கொச்சையாக ஒருத்தர் பேசிட்டே இருக்கீங்க. தொடர்ச்சியா ஒரு வாரம் பல ஆடியோக்கள் வெளியே வந்துச்சு.
ம் ம்
அதுல வந்து துரைமுருகன் ஆடியோ தான் நிறைய வந்துச்சு. துரைமுருகன் என்ன பேசுறான், சீமா, அதாவது seeman பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு மோசமான ஆளா தான் உன் கட்சிக்காரன் உன் தம்பி இருக்கான்.
ரைட்.
எதுக்காக இவன் seeman பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான்? இவன் அவ்வளவு வல்கரான ஒரு ஆளா இருக்கான். அண்ணன் கிட்ட சில விஷயம் பேசுறான், அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான். அது அவனுக்கு கேவலமாலாம் படல. ஒருத்தன் வெளியிட்டுட்டான் அப்படின்னா உடனே அவன் கேவலமா நினைக்கிறான்.
ம் ம்
உண்மையிலேயே varun ips வெளியிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது வேற கதை.
ம்
ஆனா எப்படியோ வெளியே வந்திருக்கு. இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் அண்ணனை பார்த்து பேசுனதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, அவர் அசிங்கமா நான் பேசிக்கோ, அவர் என் குடும்பத்தை திட்டிக்குவார், நான் அவர் குடும்பத்தை திட்டிக்கோ அப்படிங்கிறலாம் இல்லை. ஆனா வெளியிட்டவன் தான் நம்ம எதிரி அப்படிங்கிற மனப்பாங்கு தான் இருக்கு.
ம் ம்
இது ரொம்ப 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 ஒரு மோசமான போக்கு. நீங்க சீமானுடைய இந்த ஆடியோ வெளியே வந்ததுக்கு பிறகு அவர் முதல் பேச்சில் என்ன பேசுறாரு அப்படின்னா, எங்களெல்லாம் பார்த்தா வருணுக்கு பிடிக்காது, அதுல ஒரு குறிப்பிட்ட ஜாதி பட்டியல் பேரெல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு பிடிக்காது.
ம்
அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த ஜாதிக்கெல்லாம் எதிரி ஒரு ஜாதி இருக்கான், அந்த ஜாதிக்காரன் தான் இவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதிய குழப்பத்தையும் ஜாதிய கலவரத்தையும் ஏற்படுத்துறதுக்கான ஒரு பெரிய முயற்சியை தான் seeman வந்து அப்ப செஞ்சார். நியாயப்படி பார்த்தா seeman மேல ஜாதி கலவரங்க தூண்டுறதுக்காக அவர் மேல வந்து வழக்கு பதிஞ்சிருக்கணும்.
ம்
அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு வகையில வந்து varun ips அப்படிங்கிறவர் வந்து தமிழ் இனத்துக்கு விரோதியாக மாற்று இனத்தை சார்ந்த ஒரு ஆளாக கட்ட வைக்கும் ஒரு முயற்சி பண்றாரு. அதுலதான் வந்து அந்த பிரஸ் மீட்ல அவர் சொல்ல முயற்சி பண்றாரு. கடைசியா பாத்தீங்கன்னா இப்ப கூட ஒரு பிரஸ் மீட் வந்து நேத்து அவங்களுடைய வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி வந்து கொடுத்துருந்தாங்க.
ம்
அதுலேயும் வந்து அவங்க அதான் சொல்ல வர்றாங்க. அதாவது திருப்பி Varun IPS மேலே தான் அவங்க ஒரு குற்றச்சாட்டை சொல்ல வர்றாங்க.
அவர் தான் ஆரம்பிச்சார், அவர் தான் முடிச்சு வைக்கணும். ஒரு பர்டிகுலர் ஐபிஎஸ் அதிகாரி இப்படி வந்து எங்களுக்கு ஏதாவது செயல்படுறான்னு வேற யாராவது காட்ட முடியுமா? அவர் மட்டும் தான் செயல்பட்டு இருக்காருன்னு கேட்குறாங்க.
இப்போ நமக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொன்னால் என்ன செயல்பாடு உங்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டார்? அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு இல்லையா?
குண்டாஸ் போட்டார் அப்படின்றாங்க.
ஏங்க, குற்றவாளிகள் மேலே குண்டாஸ் போடுறது அப்படிங்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. நீங்கள் வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஒரு தமிழ் ஐபிஎஸ் அதிகாரியும் தமிழ் மக்கள் மேலே குண்டாஸ் போட்டது இல்லையா?
ம்
ஐபிஎஸ் அதிகாரியில் தமிழோ தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ அப்படிங்கிற பார்சியாலிட்டிலாம் இருக்காது. அவங்க பியூரோக்ரஸியில் இருப்பாங்க.
அவர் திருவள்ளூரோட எஸ்பியா இருக்கும்போதும் வந்து கைது பண்ணி போறாரு.
அவங்க
இப்போ திருச்சியில எஸ்பியா இருக்கும்போது வந்து கைது பண்ணி குண்டாஸ் போடுறாரு. தொடர்ச்சியா துரைமுருகன் டார்கெட் பண்றாரு, நாம் தமிழர் டார்கெட் பண்றாரு அப்படின்றாங்க.
துரைமுருகன் சோசியல் மீடியாவில் பேசின பேச்சுக்கு துரைமுருகனுடைய பிஹேவியருக்கும் ஆக்டிவிட்டீஸுக்கும் அவர் நிரந்தரமாக ஜெயிலில் வைக்க வேண்டிய ஒரு நபர் தான்.
ம் ம்
அவர் எந்த டிஸ்ட்ரிக்டில் போய் வாழ்ந்தாலும் எந்த டிஸ்ட்ரிக்டில் போய் பேசினாலும் கண்டிப்பாக அவர் மேலே வழக்கு பதியப்படும் தான். நீ வந்து ஒரு மேடை நாகரிகமே இல்லாமல் நீங்கள் வந்து என்ன அரசியல் பேசணுமோ அந்த அரசியலை விட்டுவிட்டு ஒரு இனவாத அரசியலை தொடர்ச்சியாக மேடையில் பேசினா கண்டிப்பாக கேஸ் போட தான் செய்வாங்க. இதுதான் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலாக நான் கேட்குறேன்.
ம் ம்
இந்த இந்த இனத்துக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு ஒரு நீண்ட பெருமையும் வரலாறும் இலக்கியமும் இருக்கு இல்லையா? அதை ஒட்டுமொத்தமாக காயடிக்கிற மாதிரி ஒரு இனவாத அரசியலை நீங்கள் மேடையில் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வழக்கு போட தான் செய்வாங்க. ஒரு எஸ்பியா உட்காந்துக்கிட்டு வழக்கமாக என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு கட்சி மேலேயோ ஒரு மக்கள் கூட்டத்து மேலேயோ வழக்கு போடும்போது போலீஸை தான் நம்ம வந்து குறை சொல்லுவோம், ஏன் போலீஸ் இப்படி பண்றாரு அப்படின்னு. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீஸை எந்த அளவுக்கு கன்சர்னாக கீழே இறங்கி வர வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்காரு.
ம்
ஏன்னா இவங்களுடைய ட்ரோல் ஆர்மி வச்சு இவங்க பயன்படுத்துறதுனால தான். ஸோ இவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல போய் என்ன பேசினாங்க, அதை பேசின அடிப்படையில் தான் வழக்கு போடப்பட்டிருக்கு.
ம்
ரெண்டாவது, பொய் வழக்காக இருந்தால் நீங்கள் வந்து கோர்ட்டில் நிரூபிங்க, நிரூபித்து வெளியே வாங்க.
ரைட்.
ரெண்டாவது, துரைமுருகனை டார்கெட் பண்ணி அவரை வந்து காலி பண்ணணும், அவர் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் Varun IPS வந்து ஒரு சாதாரண ஆள்லாம் கிடையாது. அவர் ஒரு மாவட்டத்தினுடைய தலைவர், அவர் காவல்துறை தலைவராக இருக்கார்.
ம்
இவங்க வேணும்னே திட்டமிட்டு இவங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆடியோக்கள் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த ஆடியோக்கள் எப்படியோ வெளியே வந்துருச்சு, அதுக்கு ஒரு ஆளை டார்கெட் பண்ணி அவரை வந்து தொடர்ச்சியாக அவங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது இயல்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து இந்த பாலிடிக்ஸினுடைய வைடை நம்ம இன்னும் தெளிவாக பேசணும்னா, ஏன் இது நடக்குது, ஏன் Varun IPS இவங்க டார்கெட் பண்ணுறாங்க?
ம்
ஏன் எப்படி பார்த்தா Varun IPS நாம் தமிழரை டார்கெட் பண்ணல, இவங்க தான் Varun IPS டார்கெட் பண்ணுறாங்க. அவர் வந்து ஒரு மாற்று இனத்தை சார்ந்தவர், அவர் ஒரு தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை சோசியல் மீடியாவில் இவங்க கிரியேட் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் எந்த சமூகத்தினாலும் இருந்துட்டு போறாரு. அவர் வந்து மங்கோலியாவிலிருந்து கூட வந்துட்டு போறாரு, அவர் சவுத் ஆப்பிரிக்காவில இருந்து கூட வந்துட்டு போறாரு. அவர் ஒரு ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்காரு, அவர் ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பியா வந்து உட்கார்ந்துருக்காரு. அது ச இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு என்ன அதிகாரத்தை கொடுத்துருக்கோ அந்த அதிகாரத்தின்படி அவர் செயல்படுறாரு, அது வேற கதை.
ம்
ரெண்டாவது, நீங்க ஒரு இனவாத அரசியலை இங்க கட்ட முயற்சி பண்றீங்க. ஏதோ தமிழ்நாட்டில் பிரதான எதிர்ப்பு இங்க தமிழ் தெலுங்கு தான் ஒரு பிரதான எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த பத்தாண்டுகளில் இவங்க கட்டமைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டே இருக்காங்க. அது மிகப்பெரிய ஆபத்தான அரசியல். இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் இந்த மண்ணுக்கும் மிக ஆபத்தான ஒரு அரசியலை இவங்க கட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு டூல் தான் இதை நம்ம வந்து நம்ம வந்து Varun IPS மேலே நடக்கக்கூடிய தாக்குதலை பார்க்கணும்.
நீங்கள் வந்து இது ஒரு சாதாரண போக்கா, இது ஒரு அதிகாரிக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கும் நடக்கக்கூடிய சண்டையாக மட்டுமே பார்த்துட்டு போயிட முடியாது.
ம்
ஒரு அரசியல் கட்சி ஒரு அதிகாரியை குறிப்பிட்ட சித்தாந்தத்தின் அடிப்படையில், ஒரு இனவாதத்தின் அடிப்படையில் அவரை டார்கெட் பண்ணி அவரை ஒதுக்கி அவர் வந்து டார்கெட் பண்ணுது.
ம்
அப்போ இந்த துவக்கமே ரொம்ப ஆபத்தானது.
ரைட்.
இந்த துவக்கத்தை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னு வச்சுங்களேன், இது வந்து ஒரு மிக மோசமான இனவாத முரண்பாடை இந்த மண்ணில் ஏற்படுத்துறதுக்கான ஒரு அஸ்திவாரத்தை இவங்க போட்டுட்டு இருக்காங்க. அது நடந்தும் தீரும். மோசமான விளைவுகளை இது ஏற்படுத்தும்.
ம்
இவங்கள மாதிரி ஆட்களை வந்து என்கரேஜ் பண்ணப்பட்டு இவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து ஓட்டு போடுறது அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான நிலையில தான் தமிழ்நாட்டை கொண்டு த தள்ளிடும். ஏன்னா இன்றைக்கி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டை வந்து நாம் தமிழர் வாங்கியிருக்கு. ஒரு கன்சிடரபிளான ஓட்டை வாங்கி தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து கட்சி அந்தஸ்தை வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அப்போது இவங்க பேசக்கூடிய எல்லா அரசியல் உரையாடல்களும் ஒரு இனவாத உரையாடல்களும் தடுக்கப்படணும். அது ஆரம்பத்திலேயே வந்து முடிச்சிருக்கப்படணும் அந்த அரசியல் உரையாடல்லாம்.
ம்
ஆனால் இன்றைக்கி இது வரைக்கும் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது. அது இன்றைக்கி பியூரோக்ரஸிகள் ஒரு பெரிய சண்டையை உருவாக்கியிருக்கு. இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய முற்போக்குத்தனத்துக்கும் தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுக்கும் பேராபத்தான ஒரு அரசியல் இது.
ரைட். அவர் வந்து கரிசனை காட்டி வெளியே போயிருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஐடிகளையும் மென்ஷன் பண்ணி வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ அதை பார்த்துட்டு இந்த சண்டை ஓயின்னு நினைக்கிறீங்களா, இல்லை மென்மேலும் வந்து வளர நினைக்கிறீங்களா? அவரு நான் பேக் அடிச்சிட்டேன், ஓகே என்னாலும் வச்சுக்கோங்க, நான் வந்து வெளியே போகிறேன் வச்சுக்கோ அப்படின்ட்டு. ஆனால் இது நாம் தமிழருக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து varun ips வந்து ரொம்ப சாஃப்டாக ஒதுங்கி போகிறாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்
இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு என்ன அதிகாரத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நாம் தமிழர் இருக்கிறவங்க முதல்ல உட்காந்து படித்து பார்க்கணும். அதில் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இவ்வளோ நீட்டாக நான் பின்வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ஐம்பத்தோரு ஐடியை மென்ஷன் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னா அவர் நினச்சாருன்னா ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம். இந்த ஐடிக்காரங்க எல்லாத்தையும் மேலே அவங்க மேலே எஃப்ஐஆர் போட முடியும். ஏன்னா ஆ சைபர் கிரைம் அமிச்சா எல்லாத்தோட டீட்டெயில் வந்துடும்.
ஜஸ்ட்டு சைபர் கிரைம் காமிச்சிட்டு கவனிங்கன்னா முடிஞ்சது.
ரெண்டாவது இது மட்டும் கிடையாது, இந்த ஐடியை சார்ந்தவன் யார், இவன் கடந்த பத்து இருபது வருஷத்துல என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் ஈடுபட்டிருக்கான், யார் யார்கிட்ட பணம் வாங்கியிருக்கான், அவன் வெப்சைட்டில் யார் யாருக்கு பணம், அவனோட ஃபோன்லேருந்து யார் யாருக்கு பணம் அனுப்பிச்சிருக்கான், என்ன பண்ணியிருக்கான், இவனுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு ஒட்டு மொத்தமாக அவன் ஜாதகத்தையே எடுத்துட முடியும்.
ம்
இதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகாது, ஒரு ரெண்டு நாள் எடுத்து கொடுத்துருவாங்க.
ம் ரைட்.
இந்த ஐம்பத்தோரு ஐடி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஐம்பத்தோரு ஐடியினுடைய ஓனர் யார், இதை யார் ஹேண்டில் பண்ணுறா, இவனுடைய பயோடேட்டா என்ன, ஹிஸ்ட்ரி என்ன, எப்படி இவனுக்கு பணம் வருது, வெளியே போகுது, இவன் ஃபோனில் நேற்று சாயங்காலம் என்ன பார்த்தான், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவன் நம்பரை பயன்படுத்தி என்ன ஃபோன்லேருந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்கிற முதல் கொண்டு அவங்க நினச்சாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்து ஃபைல் பண்ணிட முடியும்.
ம்
இவங்களை மொத்தமாக முடிச்சு விட்டுற முடியும்.
ம்
இது மாதிரி தேவையில்லாத பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கவங்கள எல்லா ஆதாரங்களும் அவங்களால திரட்ட முடியும். ஆனால் அவர் ரொம்ப சாஃப்டாக ஒதுங்கி போயிருக்காரு. ரெண்டாவது, அவர் சும்மா விட மாட்டார். ஏன்னா நீங்கள் வந்து கை வச்சது அவங்களுடைய குழந்தைகளை, அவங்களோட மனைவியை கொச்சப்படுத்துகிற மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இந்த தெருச்சண்டை இருக்கு இல்லையா, தெருச்சண்டையை கொண்டு ஒரு அதிகாரிகிட்ட போடவே கூடாது.
ம்
பாலிடிக்ஸில் வந்து ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஜனநாயக உரையாடலாக இருக்கணும், தத்துவ உரையாடலாக இருக்கலாம்.
ம் ம்
அதை தாண்டி பிலோ the belt போகிறதும் நடக்கும், கட்சிகளுக்குள்ள நடக்கும்.
ரைட்.
ஆனால் ஒரு அதிகாரிக்கும் ஒரு கட்சிக்கும் இடையில பிலோ the belt அப்படிங்கிறது பெரிய ஆபத்தான விஷயம். இந்த ஆபத்தை இவர் உணரவே இல்லை. யாரு? சீமானோ, சீமானு கீழே இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ரெண்டு நபர் இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு நபர்கள் இதை பெருசாகவே கண்டுக்கல. அவங்க இவங்க ஏதோ சாதாரணமாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
இதில் வழியாக போகிறது யார் அப்படின்னா seeman. சீமானுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பொறுப்பாளர் மட்டும் கிடையாது, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய முக்கியமான இந்த சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ணக்கூடிய நபருடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ஆபத்தாக போய் முடிய போகுது.
ரைட்.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை டார்கெட் பண்ணி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அடிக்கும்போது நீங்களும் இங்கே தான் அரசியல் பண்ணி ஆகணும். அவரும் தன் வாழ்நாள் முழுக்க இங்கே தான் ஐபிஎஸ்ஸாக இருக்க போகிறாரு. ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ஒரு லாபி இருக்கும், சும்மாலாம் கிடையாது.
ம் ம் ம்
ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ஒரு பெரிய லாபி இருக்கும் எப்பவுமே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ்களுக்கு மிக நெருக்கமான ஒரு கான்டாக்ட் இருக்கும். ரெண்டாவது, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை இவங்க இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா இது என்னைக்கு வேணாலும் நமக்கு நடக்கும் அப்படின்னு எல்லா ஐபிஎஸ் அதிகாரியும் நினைப்பான்.
ரைட் ரைட்.
நாளைக்கு ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, அவங்க மேலே வழக்கு போட்டோம்னு வச்சுங்களேன், இன்னைக்கு வருண் மேலே என்ன கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்களோ அதே கம்ப்ளைண்ட்டை வேற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மேலே வைப்பாங்க இவங்க.
ம் ம் ம்
ஸோ அப்போ இந்த நேரத்தில் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுடைய பலத்தை ஒன்றா தான் திரட்டுவாங்க.
ரைட்.
இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஆபத்தில் போய் முடிய போது. நாம் தமிழர் கட்சிக்கு ஆபத்து இல்லை, அதாவது அவர் அண்ணன் ஜாலியாக ஈசிஆர் ரோட்டில் பங்களால படுத்தே கிடப்பார். அவர் மூணு ஆமாம் மூணு லட்ச ரூபா வாடகையில் வீட்டில் அவர் படுத்து ஜாலியாக ரிலாக்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பார்.
களத்துக்கு வரவங்களுக்கு பாதிப்பு.
அண்ணனுக்கு கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அவருக்கு ஜாலரா அடிச்சு காசை வாங்கிட்டு அவங்களும் ரிலாக்ஸாக இருக்க போகிறாங்க. ஆனால் இதில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இவங்களை நினைச்சு சோசியல் மீடியாவில் கம்பு சுற்றிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் நடுத்தருவுக்கு வந்துடுவான்.
ம்
அவனை போட்டு சாத்து சாத்து சாத்திடுவாங்க. விளையாட்டான காரியம் கிடையாது. ஏதாவது ஒரு பகுதியில் போய் ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஏதோ ஒன்று நடத்தப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், ஆமா நீ நல்லதுக்கே நடத்தினாலும் போலீஸ்காரனை பகைச்சிக்கிட்டு நீ எப்படி நீ இருக்க முடியும்?
நீங்கள் நல்லதுக்கே நடத்தினாலும் சரி.
ரெண்டாவது, போலீஸ்காரன் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து உங்க மேல அபாண்டமா வழக்கு போறாரு அப்படின்னா நீங்க சட்டப்படி தான் டீல் பண்ணி ஆகணும். நீ சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுவானே, அதுக்கு ஒரு கட்சி தேவை, அதுக்கு கட்சி தேவை, ஒரு ட்ரோல் ஆர்மி வச்சுட்டு போயிடலாம். ஸோ அவங்க இவங்க வந்து ஒரு தப் நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே இது வந்து seeman இப்படி பேசுனதுக்கு பிறகுதான், seeman பிரஸ் மீட்ல இவ்வளோ கொச்சையா வருண் குறித்து பேசுனதுக்கு பிறகுதான் அவன் சோசியல் மீடியாவில் எழுத ஆரம்பிச்சிருக்கான். இது seeman எஸ்கேப் ஆயிரும்.
ம்
seeman நாளைக்கு போய் ரகசியமாக உட்காந்து கையில காலில் விழுந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுவாங்க. நேராக போய் த யார்கிட்ட வேணாலும் கையில காலில் விடுறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க.
அந்த பெட்டிஷன்லேயே பார்க்க முடிஞ்சுச்சு.
அவங்க தப்பிச்சு. ஆமாம், அது எல்லாத்துலேயும் பார்க்க முடிஞ்சு, ஏற்கனவே அந்த கடிதத்திலேயே பார்க்க முடிஞ்சுச்சு, எப்பா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது அவர் எஸ்கேப் ஆயிடுவார், மற்றவங்க ஃபுல்லாக மாட்டிக்குவான்.
ம்
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வந்து நீக்கப்பட்டார், சேவியர் நீக்கப்பட்டார்.
சேவியர் ஃபெலிக்ஸ்.
அவர் ஏன் நீக்கப்பட்டார்? அவர் பதினாறு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்றாரு, இந்த அறிக்கை வெளியே வந்தது இது சீமானுக்கு தெரியாமலாம் வெளியே வரல. ஏன்னா அவர் அவர் ஒரு மூத்த நிர்வாகி.
ம்
அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் திமுக அதிமுக நெருக்கமாக இருந்தவர், கலைஞரோட நெருக்கமாக இருந்திருக்காங்க, கட்சியோட நல்ல மரியாதையோட இருந்திருக்காங்க. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்து நாம் தமிழர் நம்பி அவங்க போறாங்க. அங்கே போகும்போது இப்படிலாம் நடக்குது. நாம் தமிழர்ல பதினாறு பக்க அறிக்கையை வந்து ஒருத்தன் கொடுக்குறான், அதாவது ஒரு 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 சட்டப்படி அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவுலேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா மேலிடத்துல அப்ரூவல் வாங்காமலாம் கொடுக்க மாட்டாங்க. சீமானோட கேரக்டர் அவருக்கு நல்லா தெரியும்.
ஒரு அஃபீஷியலாக வரக்கூடிய அறிக்கை எல்லாம் seeman சொல்லி தான் மண்டியிட்டு காலில் விழுந்தது. சோசியல் மீடியாவில் வந்து இது ஒரு காமெடியாக மாறிச்சு.
ம்
மண்டியிடாத மானம் அது இது வீரம் எல்லாம் போட்டு கலாய்ச்சாங்க. அது கலாய்க்கத்தான் செய்வாங்க. நீ பெரிய மேடையில் வீரவசனம் பேசிட்டு இங்கே வந்து நீ காலில் விழுதும் போது நாலு உன் கட்சிக்காரன் சேர்ந்து தான் கலாய்ச்சான்.
ம் ம் ம்
அதில் நாம் தமிழர்காரனும் சேர்ந்து கலாய்ச்சான். ஆனால் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு தான் கலாய்ச்சிட்டு இருந்தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சோசியல் மீடியாவுக்கு பயந்து இந்த அறிக்கையை நான் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி பொறுப்பாளரே நீங்கள் வந்து பலி கொடுக்குறீங்க. இது அவரோட கல்ட்டு.
ரைட்.
யார் இது வந்து நம்ம சீமானுடைய கேரக்டர் தான். யாரை வேணாலும் அவர் வந்து பலி கொடுக்க ரெடியாக இருப்பார்.
ம் ம்
அவர் வந்து ஆரம்பத்தில் கல்யாண சுந்தரத்துல வந்து ராஜீவ்காந்திலேருந்து அப்படியே இன்னைக்கு குமரன் வரைக்கும் ஒவ்வொருத்தராக அவர் பலி கொடுத்துட்டே வருவார். எதுக்கு அப்படின்னா அவரை கேள்வி கேட்டுருவாங்க, அவருக்கு ஏதாவது டேமேஜ் ஆயிரும், அவர் எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயத்துலையும் யாரை வேணாலும் அவர் வந்து பலி கொடுக்க ரெடியாக இருப்பார்.
ம் ரைட்.
அது அதனோட ஒரு இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பிசிறு கிசுறுன்னு வந்து முக்கியமான ஒரு பெண் பொறுப்பாளர் அவங்க பேசினது.
ம் ம்
ஸோ அப்போது நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களுடைய உங்கள் கட்சியினுடைய சட்டக்குழு கொடுத்த ஒரு அறிக்கையை நான் கொடுக்கலன்னு சொல்லி எஸ்கேப் ஆகி அவர் வந்து ரிசைன் பண்ண வச்சிருக்கீங்க. அந்த பதினாறு பக்கம் அறிக்கைகள் வந்து பின்வாங்கியிருக்கீங்க. உங்களுடைய மனநிலையே அவ்வளோதான். அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம்னா ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் தம்பிக்கு தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அவரை நம்பி நீங்கள் போய் கம்பு சுற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் அவர் போய் வருண்கிட்ட கையில் காலில் விழுந்துட்டு நம்மெல்லாம் ஒரே ரத்தம், நம்மெல்லாம் தம்பிக்கப்பான்னு போய் கட்டி பிடிக்க கூட தயங்க மாட்டார்.
ம்
ஆனால் உங்களை எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஏதாவது பண்ணி மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு கதை. ஸோ அதனால் வந்து இது உண்மையிலேயே வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க, சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடியவங்க இது எவ்வளோ பெரிய பொறுப்பாக செயல்படணும் அப்படிங்கிறத வந்து அவங்க உணர்ந்து செயல்படணும். இதை சீமானை நம்பி நீங்கள் கம்பு சுற்றினீங்கன்னா மாட்டிக்குவீங்க, மொத்தமாக முடிஞ்சிடும்.
ரைட். கொஞ்சம் சைக்காலஜிக்கலாக பார்க்கும்போது இப்படி ஒரு ட்ரோல் பண்ணுறது மூலமாக, ஃபோட்டோ மார்க் பண்ணுறது மூலமாக அவங்க என்ன சாதிச்சிட்டாங்கன்றத உணர்வு அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதை புரிஞ்சிக்கவே முடியல என்னால்.
அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ட்ரோல் ஆர்மி வச்சிருக்கக்கூடிய குழு யாருன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான்.
பிஜேபி.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன் எதிரில் இருக்கக்கூடியவங்களை நேரடியாக சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்ள முடியாதனால அவங்க ரெண்டு விஷயத்தை செய்வாங்க. ஒன்று, அவங்க கேரக்டரை அசாசினேட் பண்ணி அவங்கள சோசியல் மீடியா விட்டே துரத்தி அடிக்கிற வேலை ஒன்று.
ம்
ரெண்டாவது, பொய் செய்தியை பரப்புவாங்க. பொய் செய்தியை பரப்பும் போது அந்த பொய்க்கு ரிப்ளை கொடுக்கறது மட்டுமே வேலையாக இருக்கும்.
ம் ம் ம்
உண்மையை அவங்க தரப்பை பேசவே முடியாத மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு பத்து செய்தி வருதுன்னா பாஜக இருந்து ஆறுலேருந்து ஏழு செய்தி பொய்யா இருக்கும். ஒரு மற்ற கட்சியை சார்ந்த மாற்று சித்தாந்தம் கொண்டவன் அந்த ஏழுக்கு உண்மையான விளக்கத்தை கொடுக்கறதுல அவன் எனர்ஜி போயிடும்.
ம்
இது அவங்களுடைய ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஆர்மியாக அவங்க வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு விதமான யுக்தி, அரசியல் யுக்தியாக தான் அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ அப்படியே நீங்கள் வந்து நேரடியாக நாம் தமிழருக்கு வாங்க. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஸ்ட்ரக்சராக ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது அரசியலுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முற்போக்கு பேசக்கூடிய எல்லாத்தையுமே தெலுங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போக்கை அவங்க வளர்த்தெடுக்கிறாங்க.
ம் ஓகே.
இதுதான் அவங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு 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 புத்தி, ஒரு விதைக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இங்கே ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு முழு பொறுப்பையும் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் ஏற்றுக்கணும்னு சொல்லி ஒரு மொத்த அரசியலையுமே ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் மீது திருப்புறதற்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு அரசியல்.
ம்
அது யதார்த்த உண்மை கிடையாது. ஆனால் இவங்க தொடர்ச்சியாக அதை செஞ்சுட்டு இருக்காங்க. நமக்கு எதிரி இங்கே இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தான்.
நாம் வந்து இவ்வளோ மோசமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அது காரணம் தெலுங்கர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு நரேஷனை இவங்க தொடர்ச்சியாக உளவியல் ரீதியாக ஒரு க ஒரு இளைஞர்கள் மத்தியில் கட்டி அமைச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமான கல்வி பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகமான அரசு பள்ளிக்கூடம் இருக்கிறது தமிழ்நாட்டில், அதிகமான உயர்கல்வி நிறுவனம் இருக்கிறது தமிழ்நாட்டில், அதிகமான மருத்துவ வசதி இருக்கிறது தமிழ்நாட்டில், அதிகமான டாக்டர்ஸ் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இந்தியாவில் அதிகமான ஜிடிபியை ஜெனரேட் பண்ணக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய லைஃப் இண்டெக்ஸில், அதாவது ஹியூமன் லைஃப் இண்டெக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முன்னணியில் தான் இருந்துகிட்டு இருக்கு.
ம்
ஒவ்வொருத்தனும் தொழில் தொடங்கணும்னு முடிவு பண்ணானா நேராக தமிழ்நாட்டுக்கு தான் வர்றான்.
ரைட்.
கோடிக்கணக்கான பேருக்கு பொழப்பு இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டை நோக்கி வரலாங்கிறது தான் இன்னைக்கு யதார்த்தமான உண்மையாக இருக்குது. நீங்கள் போய் ஒரு நாளைக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தா தெரியும், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் வட இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டை தொழில் தேடி வந்துகிட்டு இருக்கான். எந்த தமிழனும் சாப்பாட்டுக்கு வழியே இல்லை தமிழ்நாட்டில், நம்ம பிழைக்கவே முடியாது அப்படின்னு குழந்தை குட்டிகளோட பைய தூக்கிட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியவே போகலை. கொரோனா காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து நடந்தே கல்கத்தாவுக்கும் உத்தரப்பிரதேசுக்கும் மத்திய பிரதேசுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் நடந்து போன எவ்வளோ பேர்த்துடைய புகைப்படங்களை பார்த்து நம்ம வேதனை அடைஞ்சிருக்கோம்.
ம்
நான் பர்சனலாக கல்கத்தாவுக்கு சைக்கிளில் போனவங்களை நான் பார்த்துருக்கேன், கூட்டம் கூட்டமாக போனவங்களை நான் நின்று அவங்கள்ட்ட பேசியிருக்கேன்.
ம் ம்
ஸோ அப்போது தமிழ்நாடு பொருளாதாரத்தில், சமூக அந்தஸ்தில், முற்போக்கு சிந்தனையில் எல்லாத்துலேயும் இன்னைக்கு முதன்மையாக இருக்கிறது எப்போ? இந்த திராவிட இயக்க ஆட்சி காலகட்டத்தில் தான். நீதி கட்சியில் துவங்கி சுயமரியாதை இயக்கம் தொடங்கி, அதுக்கு பிறகு காமராஜர் காலமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு பேரறிஞர் அண்ணாவுடைய காலமாக இருக்கட்டும், கலைஞர் அவர்களுடைய காலமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இந்த காலகட்டம் அரசியல் காலகட்டம், இந்த அரசியல் உரையாடல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நீதி கட்சியிலிருந்து இன்னைக்கு வரைக்குமான அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் தமிழர்களை ஒரு சுயகௌரவத்தோடு வாழ வச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு அழிஞ்சு போச்சு, குட்டிச்சவரா போச்சு, தமிழ்நாட்டுல ஒண்ணுமே இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அப்படின்னு ஒரு பொய்யான நரேஷனை தொடர்ச்சியா அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்
இந்த தொடர்ச்சியான நரேஷன் தான் இளைஞர்களோட உளவியல்ல போய் ரொம்ப ஆழமா பிடிச்சிக்குது.
ரைட்.
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தம் இந்தியாவில் அதிகமா வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அப்போ இந்த இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில வெறியூட்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க உளவியல் ரீதியாக, நடைமுறை வாழ்க்கையில் நீ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு எதையோ ஒரு பொய்யை சொல்லி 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 உளவியலை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. யதார்த்தமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இவங்க தான் எதிரி அப்படின்னு seeman சொல்லக்கூடிய அந்த எதிரியை இவங்க வாழ்க்கையில எப்ப சந்திச்சிருக்காங்க? ஒரு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம ஒரு கோர்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு காலேஜில் வாத்தியாரா வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
எந்த இடத்துல இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களை எதிரியாக ஒரு சாமானிய மனுஷன் பார்த்துருக்கான்? அப்படி ஒரு விஷயமே கிடையாது.
ரைட்.
ஸோ அப்போ இது ஒரு திட்டமிட்ட ஒரு பொய் பிரச்சாரம். ஒரு திட்டமிட்ட ஒரு பொய் பிரச்சாரத்தை இளைஞர்கள், அரசியல் ஆர்வமுடைய இளைஞர்கள் மத்தியில ஒரு எனிமியை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு உளவியலை தொடர்ச்சியாக கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த உளவியல், அந்த வெறுப்பு உளவியல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெறுப்பு உளவியலினூடாக தான் இது மாதிரியான ஒரு ஐபிஎஸ் அதிகாரியினுடைய மனைவி குழந்தைகளையே கொச்சப்படுத்துறதுக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, யார் ஃபேஸ்புக்கில் நாம் தமிழருக்கு எதிராக பேசினாலும் அவங்க தெலுங்கு வந்தேரி அப்படின்னு சொல்லி அவங்கள இதை படுத்துறது அதை படுத்துறது, பிளட் டெஸ்ட் பண்ணணும், அசிங்கப்படுத்தி அவங்க தொடர்ச்சியாக போட்டுட்டே இருப்பாங்க.
வந்தேரி
பல முறை போட்டிருக்காங்க.
ம்
இப்போ நான் இப்போ நான் வந்து நானே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்ப புகைப்படத்தை பகிரும்போது என் குடும்பத்தையே வந்து திட்டியெல்லாம் கீழே போட்டிருக்காங்க.
இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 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 இவங்களுடைய பாஷையில் சொல்ல போனால் நம்ம ஒரு பச்சை தமிழனாக இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து ஒரு ஒரு விஷயத்தை பேச வர்றான் அப்படின்னா நியாயத்தை ப்ரொக்ரெசிவாக எலிமெண்ட்டை பேச வர்றவனையே நீ தெலுங்குன்னு சொல்லி அடித்து அவனை துரத்தி விடுறது.
ம்
இந்த உளவியல் தான் நாம் தமிழருக்குள்ள செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ரைட்.
இது ரொம்ப ஆபத்தான ஒரு உளவியல். இது வந்து இந்த இனத்தை, தமிழ் இனத்தை ஒரு மோசமான ஒரு உளவியல் சிக்கல்களை கொண்டு இவங்க நிறுத்துறாங்க. இது வந்து உண்மையிலே ஒரு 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 பெரிய ஆபத்து. அரசியல் ஆர்வமுள்ள இளைஞர்களை மிக மோசமான ஒரு வக்ர உளவியலுக்குள்ள கொண்டு போய், வெறுப்பு உளவியலுக்குள்ள கொண்டு போய் நிறுத்துறது அப்படிங்கிறது காலத்துக்கும் அந்த பசங்க அவங்க வாழ்க்கையில நிம்மதியா இருக்க மாட்டாங்க.
ம்
தொடர்ச்சியா நீங்க ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒருவன் வெறுப்பு வெறுப்பு வெறுப்புன்னு வெறுப்பு நோயில தான் வாழ்ந்துகிட்டு இருப்பானே தவிர அவன் அவன் குடும்பம் நல்லது கெட்டது எதையுமே அவனால என்ஜாய் பண்ணவே முடியாது. உளவியலா பார்த்தா அவனுக்கு ரோட்ல அப்படி சாக்கடை ஓடலாம் கூட இதுக்கெல்லாம் காரணம் தெலுங்கர் தப்பா.
ரைட். ம்
அங்கே பார்க்கிங்ல ஒருத்தன் பைக் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கூட இந்த ஒருவேளை தெலுங்கர் பைக்கா இருக்குமோ, அவங்க நிறுத்திட்டாங்கப்பா. இது ஒரு உளவி, இது வந்து உண்மையிலேயே நாம் தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு உளவியலாகவே கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ரொம்ப வக்கரமான உளவியல் கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதனால வந்து இந்த உளவியல் ஒரு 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 சமூகத்தின், ஒரு இனத்தின், ஒரு தலைமுறையின் இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ரைட். நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக வந்துட்டீங்க. மிக்க நன்றி.